இப்போது ஊற வச்சிருந்த pasta வை நம்ம ஸ்டீம் குக் பண்ணுவோம். ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. நிறைய நேரம்லாம் நீங்கள் ஊற வைக்க தேவையில்ல. ஏன்னா அந்த ஊற வச்சாதான் மேலே இருக்க அந்த மைதா மாவு அந்த மாதிரி கோட்டிங்கெல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு செம சூப்பராக இருக்கும் அது டேஸ்ட்டு. இந்த மெத்தட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். இந்த pasta லாம் ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கும், வேணான்னு வாங்க பார்த்தீங்களா, அதை வந்து வேணும்னு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க இந்த மெத்தட் நீங்கள் செய்யும்போது. ஏன்னா ஸ்டீம் குக் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதும் கூட. சரியாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் ஆனால் போதும். இப்போது வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். செம சூப்பராக வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போது ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா கஞ்சிச்சு கட் பண்ணியிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கான உப்பு சேர்த்துப்போம். இப்போது ஒரு லெட்டு போட்டு மூடிடும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா குக் ஆகட்டும் அது. இப்போது ஓப்பன் பண்ணுவோம். செம்ம சூப்பராக குக் ஆயிடுச்சு. அதே தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் வேகெல்லாம் வைக்கலைங்க, ஜஸ்ட் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும் பசங்களுக்கு சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் தனியாக வந்து ஒரு ஸ்டீம் குக் பண்ணி கூட எடுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட் ஒன்று பொடியாக நறுக்குனது. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கான மசாலா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன்னா காயில் நல்லா மசாலா பிடிச்சாதான் வந்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. மேகி மசாலா ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சீரக பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மேகி மசாலாவில் காரம் இருக்கும், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துறாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இதெல்லாத்தையும் நல்லா வந்து காயில் படுற மாதிரி பரட்டி விட்டுப்போம்.
இப்போ இதை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஜஸ்ட் இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஸ்டீம் குக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நிறைய தண்ணி இருக்க வேண்டாம். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. பசங்களுக்கு இந்த மாதிரி அந்த கலர்ஃபுல்லாக பார்த்தது அட்ராக்ஷன் மாதிரி இருந்தால் தாங்க சாப்பிட்றதே ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இப்போது மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகட்டும். காயெல்லாம் செமையாக குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பச்சை பட்டாணி, நீங்கள் வந்து பச்சையாக இருக்கிறது வாங்கி போடுறதா இருந்தால் நீங்கள் காய் போடும்போதே கூட சேர்த்து போட்டுக்கோங்க. எனக்கு கிடைக்கல இன்னைக்கு, ஸோ அதனால் நான் வேக வச்சு தான் போடுறேன். இது கூட ஆட் பண்ணும்போது எப்பயும் இந்த உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா நல்லா இருக்க pasta க்கு அது நல்லா இருக்குது. முக்கியமாக கேப்சிகம் கூட. ஏன்னா நிறைய பேர் இந்த ஃப்ரைட் மாதிரி செய்யணும்னு பார்ப்பாங்க, இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி நூடுல்ஸ் மாதிரியெல்லாம். அந்த மாதிரி செஞ்சால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இப்போ இது கூட நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்த pasta வை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நல்லா மசாலா எல்லாம் படுற மாதிரி கலக்கி விட்டுக்குவோம். ஸோ pasta போடும்போது ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு மசாலா இது பண்ணி இல்லை மசாலா அடியில் தீஞ்சிரும், அப்புறம் போட்டால் கலக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் எதாவது ஆட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சோயா சாஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா. இல்லை நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே சூப்பராக இருக்கும். ஸ்டீம் குக் பண்ணி சாப்பிட்றது எப்போவுமே ரொம்பவே நல்லது அப்படின்னு ஹெல்த் கான்செப்டை. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது மோஸ்ட் ஆஃப் the food பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் சரி, ஃப்ளேவர் எல்லாமே, அந்த டெக்ஸ்சரே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா வந்து மூடி விடுவோம். அப்போ தான் இந்த pasta வில் மசாலாலாம் நல்லா பிடிக்கிறதுக்கு. ஸோ லேசாக தண்ணி மட்டும் தெளித்து மட்டும் விடுங்க, ஊற்றாதீங்க. தண்ணி லேசாக தெளிச்சிட்டு மூடி வைப்போம். ஜஸ்ட் கொஞ்சமாக அப்படி ஊற்றிக்கோங்க போதும். அப்போ அப்படியே மூடி வச்சுட்டா அந்த இதுலேயே நல்லா வேகும். சிம்லே வைங்க, தயவுசெய்து ஹை ஃப்ளேம் ஏற்றிடாதீங்க எந்த காரணம் கொண்டும். ஏன்னா ஹை ஃப்ளேம் ஏற்றுனீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, தீஞ்சிரும். இதை அப்படியே மூடி வச்சிருவோம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்லே இருக்கட்டும், நல்லா குக் ஆகட்டும். ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோம். செமையாக குக் ஆயிடுச்சுங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த மசாலாலாம் நல்லா அப்படியே பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்குவோம், கொஞ்சம் புதினா. ஜஸ்ட் இது ஃப்ளேவருக்காக தான். அந்த சூட்டோடு போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுடலாம். இப்போ இதை பவுலில் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.